பாராமதி பகுதியில் நிகழ்ந்த வானூர்தி விபத்தில் மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் உட்பட 6 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. கடின உழைப்பாளியான அஜித் பவாரின் எதிர்பாராத உயிரிழப்பு அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக பிரதமர் மோடி இரங்கல். அஜித் பவார் பயணித்த தனியார் வானூர்தி தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என தகவல். நாடாளுமன்ற நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் தொடக்கம். இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை. பதவி உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட ஊர்ப்புற நூலகர்களின் கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்ற அன்புமணி வலியுறுத்தல். 1,22,000 கடந்து தங்கம் விலை வரலாறு காணாத உச்சம். வெள்ளி 1 கிராம் 400 ரூபாயை எட்டியதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. கேலி கிண்டல் செய்யும் அளவுக்கு திமுக கூட்டணியில் குழப்பம் இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சாடல். காவிரி பாசன மாவட்டங்களில் அறுவடை தொடங்க உள்ளதால் மேட்டூர் அணையில் இருந்து இன்று மாலை முதல் நீர் திறப்பு முற்றிலும் நிறுத்தம். சிவகாசியில் மாணவி தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் தனியார் கல்லூரி முதல்வர் அசோக் கைது, உதவியாளருக்கு வலைவீச்சு. கன்னியாகுமரி மாவட்டம் மணக்குடி அருகே தெருநாய் கடித்து 3 குழந்தைகள் உட்பட 12 பேர் மருத்துவமனையில் அனுமதி.